எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஆதார் கார்டு, இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணி காஞ்சிபுரம் MLA முன்னிலையில் மாவட்ட ஆட்சித் தலைவர் துவங்கி வைத்தார். கோடை விடுமுறை முடிந்து இன்று tamilnadu முழுவதும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டது. அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் ஆர்வத்துடன் பள்ளி மாணவ மாணவிகள் வருகை தந்துள்ளனர். பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் உத்தரவின் பேரில் பல்வேறு நலத்திட்டங்கள் பெறும் வகையில் ஆதார் கார்டு மற்றும் இலவச பாட புத்தகங்கள் வழங்கும் பணி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பிள்ளையார்பாளையம் சேர்மன் சுவாமிநாதன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் MLA CVMP Ezhilarasan முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கலந்து கொண்டு பள்ளி கல்வித்துறை மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆதார் கார்டு வழங்கும் பணியை துவங்கி வைத்தனர். மேலும் பள்ளி தொடங்கி முதல் நாளிலே இலவச பாடநூல் புத்தகங்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் பணியும் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மண்டல குழு தலைவர் சந்துரு, செவிலிமேடு மோகன், மாமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி பாலமுருகன், தேவராஜன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெயக்குமார் சங்கர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் பாஜக நிர்வாகி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்தவர் சாகுல் ஹமீது. அவரது வயது 46. இவர் பாரதிய ஜனதா கட்சியில் பேச்சாளராக இருந்து வருகிறார். கடந்த 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியானது. அப்போது கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவை சார்ந்தவர் வெற்றி பெற்றார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்து இரண்டாவது இடத்தை பிடித்தார். இந்த நிலையில் கோவையில் திமுகவினர் ஆட்டிற்கு அண்ணாமலை புகைப்படம் வைத்து நடுரோட்டில் ஆட்டை வெட்டும் சம்பவம் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியானது. இதுபோன்று திமுகவினர் செய்யும் செயலை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்த பாஜக பேச்சாளர் சாகுல் ஹமீது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மீது மனு வழங்குவதற்காக வருகை தந்தார். அப்போது அவர் திடீரென செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு அடைந்து நடைபெற்ற முதல் குறை தீர்வு கூட்டத்தில் பாஜக நிர்வாகி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு பாஜகவை சேர்ந்த சாகுல் ஹமீதுவிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சியரிடம் நேரில் சந்தித்து மனு வழங்க அனுமதிப்பதாக உறுதியளித்த பிறகு போராட்டத்தை கைவிட்டு சாலையிலிருந்து வெளியேறினார்.
ஆனால் இங்கே எல்லாமே மாற்றி சித்தரிக்கப்படுது. வேற ஒரு கட்சியினாலையும் ஆளுங்கட்சியினாலையும் சித்தரிக்கப்படுது. டாஸ்மாக்கு எப்பவுமே மூடுறதே கிடையாது. இதே அதிமுக ஆட்சியில், அம்மா ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க? டாஸ்மாக மூடுங்க, டாஸ்மாக மூடுங்கன்னு சொல்லி எங்களை போல மாற்றுத்திறனாளிகளை வச்சு சேப்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் பண்ணாங்க. ஆனால்
பெரம்பலூர் அருகே குடிக்காடு கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருத்தேரோட்டம் 7 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் வட்டம் குடிக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருத்தேர் திருவிழா 7 ஆண்டுகளுக்கு பின் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கடந்த 26/5/24 அன்று பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 2/6/24 தேதி சந்தன காப்பு கட்டி சக்தி அழைத்தல் தொடங்கி தினமும் ஸ்ரீ மாரியம்மனுக்கு மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் தினமும் சாமி திருவீதி உலா நடைபெற்றது. 9ஆம் நாளான இன்று 10/6/2024 தேர் திருவிழா முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மாரியம்மன் மேளதாளங்கள் வெடிக்க முழங்க தேரடிக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாலை தேர் கோயில் நிலைக்கு வந்து நிறுத்தப்பட்டது. இந்த தேரோட்டத்தில் அய்யலூர், சிறுகன்பூர், வரகுபாடி, கொளக்காந்தநத்தம் உட்பட்ட பல கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் இருந்தனர். விழா ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள் செய்தனர். பெரம்பலூர் அருகே களரம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமாரியம்மன் மகா கும்பாபிஷேகம். பெரம்பலூர் மாவட்டம் வட்டம் களரம்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி, அருள்மிகு ஸ்ரீ செல்வ மாரியம்மன், ஸ்ரீ செல்வமுருகன் மற்றும் நவரத்தின கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 7ஆம் தேதி காலை மகா கணபதி லட்சுமி ஹோமமும் வாஸ்து சாந்தி.
பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம் களரம்பட்டி கிராமத்தில் எழுந்திருக்கின்ற அருள்மிகு செல்வமாரியம்மன் 3 மண்டலங்கள் முடிந்து 4வது மண்டலம், அதாவது 48 ஆண்டுகள் மிகவும் சிறப்புமிக்க தெய்வமாய் விளங்கி அருள்மிகு செல்வமாரியம்மனுடைய 48வது வருஷம் ஆண்டினுடைய மகா கும்பேசம் இன்று களரம்பட்டி கிராமத்தில் மிகவும் சீரும் சிறப்புமாக மக்களுடைய ஆதரவுடன் அருள்மிகு செல்வமாரியனுடைய அருளுடன் இன்று சிறப்பாக இந்த மகா கும்பேசம் நடைபெற்றது. பக்தகோடி இந்த விழாவிற்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய களரம்பட்டி அருள்மிகு செல்வமாரியம்மனுடைய அருளால் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி நன்றி என தெரிவித்து எங்களுடைய கிராமத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குன்னம் அருகே முருக்கன்குடி கிராமத்தில் ஸ்ரீ செல்வமாரியம்மன் கோயில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள முருக்கன்குடி கிராமத்தில் ஸ்ரீ செல்வமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. கடந்த 2/6/2024 தேதி சந்தன காப்பு, சக்தி அழைத்தல் தொடங்கி தினமும் மகா செல்வமாரியம்மனுக்கு மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் தினமும் திருவீதி உலா நடைபெற்றது. நேற்று தேர் திருவிழா முன்னிட்டு ஸ்ரீ செல்வமாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ செல்வமாரியம்மன் மேளதாளங்கள் வெடிக்க முழங்க தேரடிக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாலை தேர் கோயில் நிலைக்கு வந்து நிறுத்தப்பட்டது. இந்த தேரோட்டத்தில் காருக்குடி, நகையூர், பொன்னகரம், எழுவூர், புதூர் உட்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மங்களமேடு போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் இருந்தனர். விழா ஏற்பாடுகள் ஊர் முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர். அரசு ஆதிதிராவிடர் பள்ளியில் கோடை விடுமுறை முதல் நாள் பள்ளி வந்த மாணவ, மாணவிகளுக்கு ஆசிரியைகள் நெற்றியில் சந்தனம் பூசி மிட்டாய் கொடுத்து வரவேற்றனர். பதிலுக்கு மாணவ, மாணவிகள் காலணிகளை கழட்டி வைத்து ஆசிரியர், ஆசிரியையை பாதம் தொட்டு வணங்கி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கவுரவித்தனர். பேண்ட் வாத்திய இசையுடன் மாணவர்களை ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு அழைத்துச் சென்றனர். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு இன்று திறப்பு. தஞ்சை மனோஜிப்பட்டி அரசு ஆதிதிராவிடர் பள்ளியில் முதல் நாள் பள்ளிக்கு வந்த மாணவ, மாணவிகளுக்கு ஆசிரியை அவர்கள் நெற்றியில் சந்தனம் இட்டு ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்து வரவேற்றனர். தங்களுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியர், ஆசிரியைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மாணவ, மாணவிகள் காலணிகளை கழட்டி வைத்து விட்டு ஆசிரியர்கள் பாதம் தொட்டு வணங்கி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கடந்த ஆண்டு கல்வி பயின்ற வகுப்பறையில் இருந்து பேண்ட் வாத்திய இசையுடன் ஆசிரியர்கள் தற்போது கல்வி பயில இருக்கும் வகுப்பறைக்கு மாணவ, மாணவிகளை ஊர்வலமாக அழைத்துச் சென்று அமர வைத்தனர். ஆசிரியர்களை மாணவர்கள் மரியாதை செய்து வணங்குவது என்பது ஆசிரியர்கள் மீது மாணவர்களுக்கு பக்தியும் அவர்கள் சொல்லுவதை கேட்டு நடக்க வேண்டும் என்ற தன்னடக்கம் வரவேற்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மீது அன்பு அக்கறையும் ஏற்படுத்தி வழிவகுக்கும் என்பதற்காகவும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தினர் என்று பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திரமௌலி கூறியுள்ளார்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.